அன்பானவர்களே, அன்பு வணக்கங்கள். ஒரு அன்பர் ஒரு கேள்வி கேட்டிருக்கிறார். குருஜி, என் கர்மா கரைவதற்கு கடவுள் உதவி செய்வாரா? இதுதான் அவருடைய கேள்வி. நம்முடைய கர்மா கரைவதற்கு கடவுள் எந்த வகையிலாவது உதவிகளை செய்வாரா? இது எல்லாரும் கேட்கிற கேள்விதான், எல்லார் மனசுக்குள்ள இருக்கிற கேள்விதான். இதுக்காக பல கோயில்களுக்கு போறாங்க, பல பரிகாரங்களை பண்றாங்க, பல தீர்த்தங்கள்ல போய் குளிக்கிறாங்க. இதையெல்லாம் செய்தா உன் கர்மா கரையும், நீ போய் செய்துட்டு வா ஆனு எவனோ ஒருத்தன் சொல்றதை கேட்டு இப்படி செய்பவர்கள் இருக்கிறார்கள் இல்லையா? பொதுவா சில விஷயங்களை நாம் யோசித்து பார்ப்பதில்லை, அதற்குண்டான தீர்வு நம்ம கிட்டேயே இருக்கு. ஒரு பிரச்சனை, அந்த பிரச்சனைக்கு தீர்வு உங்ககிட்டயே இருக்கு. ஆனா அந்த பிரச்சனைய தீர்வு உங்ககிட்ட தேடாத, நீங்க வெளியே போய் தேடுறீங்க. உங்க பிரச்சனையை கேட்ட ஒருத்தர் ஒரு சஜஷனை சொல்றார், இதை போய் செய், உன் பிரச்சனை தீர்ந்துரும். அதே பிரச்சனையை வேற ஒருத்தர்கிட்ட போய் சொன்னா அவரு ஒரு சஜஷன் சொல்லுவாரு, அதை போய் செய், உன் பிரச்சனை தீரும். நீ நூறு பேர்கிட்ட போய் சொன்னாலும் நூறு விதமான சஜஷனை தான் சொல்லுவார். நீ நூறு விதமாக அவர் சொன்னதை செய்தாலும் உன் பிரச்சனை தீருமானா தீராது. ஏன்னா அந்த பிரச்சனைக்கு உண்டான தீர்வு உங்கள்கிட்ட தான் இருக்குது. இதை எப்படி உங்களுக்கு புரிய வைக்கிறதுன்னா, உடம்புல கொழுப்பு அதிகமாகி போச்சு, உடம்பு பெருத்து போச்சு, உடம்பு பருமனாகி போச்சு. அவன் போய் கடவுள்கிட்ட, இறைவா என் உடம்புல இருக்கிற கொழுப்பை கரைக்கிறதுக்கு எனக்கு உதவி செய், என்னுடைய உடல் பருமனை குறையறதுக்கு எனக்கு உதவி செய் எனக்கு கேட்டா கடவுள் உதவி செய்வாரா? கொஞ்சம் யோசனை பண்ணி பாருங்க.
நீ கண்டதை துண்ணதால உன் உடம்பு கொழுப்பு அதிகமாக போச்சு. கொழுப்பு அதிகமாக உள்ள உணவுகளை நீ எடுத்ததுனால உன்கிட்ட உடம்புல கொழுப்பு அதிகமாகி போச்சு. கடவுள் சொன்னாரா, எப்பா நீ இந்த கொழுப்பான உணவை சாப்பிடு, நீ உடம்பு பெருத்துக்கோ, நீ உடம்புல கொழுப்பு அதிகரிச்சுக்கோ. கடவுள் அதுக்கு வழி சொன்னாரா? இல்ல கடவுள்கிட்ட கேட்டுதான் நான் இந்த கொழுப்பு அதிகமா என் உடம்புல அதிகரிச்சுக்கிறேன், பின்னாடி எனக்கு குறைக்கிறதுக்கு நீங்க வழி சொல்லுங்க அப்படின்னு கேட்டுக்கின்னு அவர் பர்மிஷன் கொடுத்த பிற்பாடுதான் நீ சாப்பிட்டியா? எந்த வகையிலாவது கடவுள் உன்னுடைய உடம்புனுடைய கொழுப்பை கரைப்பதற்கு உதவி செய்வாரா? கொஞ்சம் சிந்திச்சு பாருங்க. அறிவை தந்த இறைவன் அந்த அறிவை பயன்படுத்துறது இல்லை. நீயே சாப்பிட்ட, நீ உடம்புல கொழுப்பு அதிகரிச்சுக்கின, நீ உடம்பு அதிகமா பருமன் ஆயிக்கின, எல்லாம் நீ செய்துட்டு இப்போ கடவுள்கிட்ட போய் கேட்டா அதற்கு உதவி செய்வாரா? சரி, நீ என்ன பண்ற? சோம்பேறித்தனமா இருந்துக்கின்னு லக்ஸரி வாழ்க்கை வாழணும்னு நினைச்சிட்டு கண்டவங்கிட்டெல்லாம் கடன் வாங்கி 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 நீ என்ன பண்ணிட்ட? இப்ப பெரும் கடன்காரனா ஆயிட்ட. இப்படி பெரும் கடன்காரனானவெல்லாம் ஒவ்வொரு கோயிலா ஏறி இறங்கிக்கணுங்கிறது தான் நிறைய பார்க்குறோம். கடவுளே என் கடனை தீர்த்து வைய, நான் பெரிய கஷ்டத்துல இருக்கிறேன். செய்யறீங்களா இல்லையா? கடன் வாங்க சொன்னது யாரு? கடவுளா? இல்ல நீ லக்ஸரி வாழ்க்கை வாழுடா கடவுளா சொன்னாரு? நீ கொழுத்து போய் அறிவு கெட்டு போய் நீ எல்லா இடத்துலையும் கடன் வாங்கிக்கின. இப்ப இந்த கடனை இறைவன் தீர்த்து வைப்பாரா? கொஞ்சம் சிந்திச்சு பார்ப்பதே இல்லையா? இறைவன்கிட்ட எதை தான் போய் கேட்கறதுன்னு இல்லை. என் கடனை தீர்த்து வைன்னா கடன் அவரை ரிசர்வ் பேங்க் வச்சுங்கிறாரா? உனக்கு எடுத்து எடுத்து இருந்தாப்பா நீ கடன் பட்டுட்ட, தெரியாது பட்டுட்ட, இருந்தா போய் கடனை அடைச்சிடுன்னு. எந்த கடவுளாவது அது கடனை கொடுத்துருக்குறானா? கடன் பட்டவனுக்கெல்லாம் கடனை வாங்கியது யார்? நீதானே. அப்ப அந்த கடனை யார் அடைக்கணும்? நீ தானே அடைக்கணும். உடம்புல கொழுப்பு அதிகமாக்குறது யார்? நீதானே. அப்போ உடம்பு கொழுப்பு குறைக்கிறதுக்கு யார் செய்யணும்? நீதானே. இந்த சின்ன சின்ன விஷயங்களையே புரிந்து கொள்ளவில்லை என்றால் கர்மாவை கரைப்பதற்கு எப்படி கடவுள் உதவி செய்வார்? கர்மாவை நீ அல்லவா அதிகரிச்சுக்கின, நீ அல்லவா அந்த கர்மாவை நாளுக்கு நாள் சேர்த்துக்கின.
இந்த கர்மான்றது என்ன? சமஸ்காரங்கள், வாசனைகள், பதிவுகள்னு பல பேர் வச்சு சொல்றாங்க இல்லையா? அதை விதின்னு சொல்லலாம். இதையெல்லாம் சேர்த்தது யாரு? இந்த பாவ புண்ணியங்கள்னு சொல்லலாம் உங்க பாஷையில. இதையெல்லாம் சேர்த்து கொண்டது யார்? இதையெல்லாம் கொடுத்தது யார்? கடவுளை கொடுத்தாரு இல்லையே. நீ உன்னுடைய கர்மாவை நீ அல்லவா அதிகமா சேர்த்துக்கின. எப்படி வாழணும்னு தெரியாத, எதுக்கு கடவுள் அறிவு கொடுத்தா அந்த அறிவை பயன்படுத்தி வாழ தெரியாத, உன்னுடைய புலன்களை நீ கட்டுப்படுத்த தெரியாம, உன்னுடைய மனசை நீ கட்டுக்குள்ள வைக்க தெரியாததுனால இந்த கர்மாக்கள் என்ற வாசனைகள் பதிவுகளானது ரெக்கார்ட்ஸ், ஃபைல்ஸ் யார் சேர்த்துக்கிறது? நீ இல்லவா சேர்த்துக்கின. அப்ப அதை கரைப்பதற்கு யார் தான் முயற்சி பண்ணணும்? நீ தான் முயற்சி பண்ணணும். இதுல எந்த இறைவனும் எதற்காகவும் வந்து உனக்கு ஒத்துழைக்க மாட்டார்கள், உதவி செய்ய மாட்டார்கள். அப்ப அந்த கர்மாவை கரைப்பதற்கு இறைவன் என்ன ஒரே ஒரு உதவி செய்யறான். என்ன உதவி செய்யறான்னா, எப்பா இந்த பிறப்பு உனக்கு நான் தந்தது, இருக்கிற கர்மாவை நீ கரைச்சிக்கணும், கர்மா இல்லாத என்கிட்ட வந்து சேரு என்பதற்காக தான் ஒரு பிறவியை தந்தான். நீ என்ன பண்ற? மேலும் இந்த பிறவில அதிகமா கர்மாவை சேர்த்துக்கிற, தெரியும் இறந்து போய் இறைவன் கிட்ட போற. இறைவன் என்ன பண்றான் மறுபடியும், எப்பா போன பிறவிலேயே நீ கர்மாவை குறைச்சிக்கணுவா, என்னோட சேர்ந்து இருந்தானே உன்னை அமிச்சேன், நீ மறுபடியும் சேர்த்துன்னு வந்திருக்கிறிய, சரி இன்னொரு பிறவி தர, இந்த பிறவில்னாவது போய் கர்மாவை கரைச்சிக்கணுவா. கர்மாவை கரைக்க சொல்வது யார்? உன்னதான் சொல்றான் இறைவன். அந்த கர்மாவை கரைப்பதற்கு தான் உனக்கு மறுபடியும் மனித பிறவி தரான். நீ என்ன பண்ற? முன்ன வாங்கின கடனையே கரைச்சி கொடுக்காத மறுபடியும் இப்ப கடன் வாங்குற. இப்ப முன்னத்தி கடன், இப்ப இப்ப வாங்கின கடன், ரெண்டு கடனையும் சேர்த்து ஒண்ணு என்ன பண்ணுது? அழுத்துகிறது. அப்ப கர்மாவை கரைப்பதற்கு நீ எந்த கோயில் போனாலும், எந்த கடவுளை வணங்கினாலும், எந்த கடவுளும் உனக்கு உதவி செய்ய மாட்டார். நீ எந்த குளத்துல போய் குளிச்சாலும், எந்த நதியில போய் குளிச்சாலும், எந்த புனித தீர்த்தத்துல குளிச்சாலும், என்ன பரிகாரங்கள் பண்ணாலும் யாரும் உனக்கு வந்து உதவிகளை செய்ய மாட்டார்கள். உதவிகள் உனக்கு வராது.
அறிவோடு சரியாக சிந்தித்து யார் வாழத் தெரிகிறானோ அவன் அவனுடைய கர்மாவை அவனே கரைத்துக் கொள்ள வேண்டுமே தவிர இறைவன் கர்மாவை கரைப்பதற்கு எந்த வகையிலும் உதவிகளை செய்ய மாட்டான் என்பதை தெளிவாக தெரிந்து கொள்ளுங்கள். சந்தோஷம்.